அங்கு வந்து சேர்ந்து அவர்களோடு உமது மாட்சியால் என்று மனநிறைவு அடைவோம் என்று எங்கள் ஆண்டவராகிய
பெற்ற நாம் துணிந்து பாடுவோம்.
உமது பெயர் போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று
என்ற ஒரு இடம் இருக்கின்றது, ஹோலி ஸ்டெப்ஸ். ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை தியானித்து மக்கள் கடந்து செல்கின்ற ஒரு புனித படிக்கட்டுகள். அப்படிப்பட்ட ஒரு படிக்கட்டுகளை ஏற்படுத்துவதற்கான ஏதாவது வாய்ப்பு இருந்தால் அதனை செய்யுங்கள். அறிவுரையினாலும் இந்த இடத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே அமைக்கப்பட்ட இந்த வேண்டுதல் படிக்கட்டுகள் முழங்கால் படியிட்டு கால்களிலே எந்த ஒரு செருப்பு மற்றும் காலணிகளை அமையா நீங்கள் அணிந்து கொள்ளாமல் முழங்கால் படியிட்டை கடந்து செல்ல தனியாக சிகப்பு நிறத்திலே அந்த படிக்கட்டுகளாக அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்திலே 7 இடங்களில் புனித பூமியிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித பொருட்கள் அங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பொருட்களையும் ஆயர் அவர்கள் தான் நமக்கு வழங்கி இருக்கின்றார். எருசலேமிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித மண், புனித கற்கள், புனித எண்ணெய் மற்றும் அந்த 7 இடங்களில் இந்த புனித பொருட்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்காக கன்னட வருகின்ற காலங்களில் மலையாளம் மற்றும் கன்னடம் மற்ற மொழிகளிலே இந்த திருக்காய ஜெபங்களானது இந்த இடத்திலே பதிக்கப்படும். இதற்கு முழு முதலாக மறையுரையாற்றி அங்கு அமர்ந்து கொண்டு.